என் கணவர் சூசைட் பண்ணிருக்க மாட்டார் சார். என் கணவர் அப்படியே போட்டு போய் இல்லை சார். தூக்கு போட்டா எப்படி சார் ரத்தம் வரும்? உடனே விசாரிப்பாங்க, உடனே விசாரிச்சு நான் சொல்றேன், நீங்க போங்க இன்னும் சொல்லிக்கிறாங்க சார். நான் என் கணவர் சாவல மரம்னு இருக்கு சார், எதுவும் நடந்திருக்கு சார். அங்க நாங்க போய் கேட்டோம், சிசிடிவி கேம் ஃபுட்டேஜ் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க சார் அவங்க. அந்த சிசிடிவி கேம் அன்னைக்கு நைட்டு என்ன நடந்தது, என் கணவர் எங்க இருந்தாரு, யார் யாரெல்லாம் வந்து போனாங்கன்னா அந்த ஃபுட்டேஜ் காமிக்கணும் சார்.
காலை ஏழு முப்பது மணிக்கு அலுவலில் இருக்கும் பொழுது அங்கு வந்து எழுதி கொடுத்தார்கள்னு ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்கே ஒரு பெரிய பொய்யை எஃப்ஐஆர்ல சொல்றாங்க. எடுத்த உடனே அழுதுட்டு இருக்கவங்க இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து உடனே எஃப்ஐஆருக்கு அவங்க போட மாட்டாங்க. ஸ்கூல் நிர்வாகம் இது வேற எதனா பிரச்சனை ஆக போகுது, இது டெத்தோ இல்லை மர்டரோ இல்லை சூசைடோ என்னன்னு தெரியாது, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி ஒய்ஃபு கிட்ட அவர் எஃப்ஐஆர் மாதிரி போட்டு அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கி க்ளோஸ் பண்ணிடலான்ற எண்ணத்துல இதை பண்ணியிருக்கிறாங்க. பிரேத பரிசோதனைக்கு அனுப்பணுமா, அதுக்கு உடனே கையெழுத்து போடுமான போது இவங்க கையெழுத்து போடுறாங்க. இதை வாங்கி படிக்கிற மனநிலையிலேயே இல்லை, இவங்க யாரும் அதை பத்தி விளக்கமாகவும் சொல்லலை, அவங்கள பத்தி எதுவுமே விசாரிக்கல. சொல்லாத வார்த்தை கடன் தொல்லையால அவரு தானே தானே தூக்கு மாட்டி கொண்டாருன்னா இவங்களும் பார்க்கல, போலீஸும் பார்க்கல. இவங்க எப்படி ஸ்கூல் கொடுப்பாங்க அந்த வார்த்தையை? எனக்கு சந்தேகமே இல்லைன்ற இந்த வார்த்தையை அந்த ஸ்பாட்லேயே நடக்குதுன்னு சொன்னா இது எதுக்காக போடப்பட்ட எஃப்ஐஆர், எதுக்காக மூடி மறைக்கப்பட்டதா, இல்ல இது என்னத்துக்கு நம்ம விசாரிக்கணும் அவசர அவசரமா க்ளோஸ் பண்றதுக்காக எடுக்கப்பட்டதா? First information report not given by her, அவ்வளோதான். இவங்க கொடுக்கல, கொடுத்தது வந்து ஸ்கூல் நிர்வாகமோ இல்லை அங்கே இருக்கவங்க அவங்கள பற்றிலாம் எதுவும் இல்லை. ஏழு முப்பதுக்கு தான் இவங்க பாடியை போய் பார்த்து அழுகுறாங்க. ஏழு முப்பதுக்கு இவங்க காவல் நிலையத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கிறதுல கொடுத்ததா ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்கே வந்து எஸ்ஐ சைன் பண்ணியிருக்காரு.
நாங்க சொல்றோம், இங்கெல்லாம் பிச்சுட்டு இருந்தது, இங்க காயம் இருக்கு, காலில் ரத்தம் கொட்டிட்டு இருந்தது. சூசைட் பண்ணா ஏன்னா ரத்தம் கொட்டுமா? என் கணவர் சாருக்கு நீதி வாங்கி கொடுங்க சார், உங்களுக்கு கெஞ்சி கேட்டு. என் பேர் சரிதா, என் கணவர் பேர் சிவா. என் கணவர் டிவைஎஸ் ஸ்கூல் கோபாலபுரத்தில் வேலை செய்தார், வாட்ச்மேனாக வேலை செய்தார். உள்ளதான் நாங்கள் ஸ்கூலில் தான் தங்கியிருக்கிறோம். தங்கியிருந்த பிறகு நைட்டு நான் தான் எப்பவுமே சாப்பாடு கொடுத்துட்டு வந்தேன். மறுநாள் காலையில் போய் பார்க்கும்போது என் கணவர் தூக்கில் தொங்கி கொண்டிருந்தார். போய் பார்க்குறப்ப ரத்த காயத்தோடு தொங்கி கொண்டிருந்தார். கழுத்தெல்லாம் அடியாக இருந்தது, கைக்கெல்லாம் ரத்தமாக இருந்தது, கன்னத்தில் வேறு வீங்கிட்டு இருந்தது. வீங்கிட்டு இருந்த நிலைமையில நான் அழுது கொண்டு இருக்கும்போது யாருமே நான் போலீஸுக்கு புகார் கொடுக்கவே இல்லை. நாங்கள் புகார் கொடுக்காத முன்னையே என் மேலே வந்து எஃப்ஐஆர் என் கணவர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. கொண்டு போயிட்டு நாங்கள் போகும்போது ஒன்பது மணி இருக்கும். ஒன்பது மணி அளவில் வந்து போலீஸ்கார கூப்பிட்டு எதுவும் எங்களை விசாரிக்கல, ஸ்கூல்லையும் யாரும் விசாரிக்கல. விசாரிக்காத எல்லாமே அவங்களே முடிச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. எஃப்ஐஆர் காப்பியில் வந்து வேற நான் ஒன்று கொடுத்த மாதிரி வேற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. என் கணவர் எனக்கு வந்து ரெண்டு ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருக்கிறான். பிள்ளைங்க படிக்கணும், அந்த பிள்ளைங்க எதிர்காலம்னா ஆகுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
எஃப்ஐஆர்ல என்ன இருந்தது?
எஃப்ஐஆர்ல வந்து என் கண கடன் பிரச்சனால என் கணவர் தானே தற்கொலை செய்து கொண்டாக எழுதியிருக்கிறாங்க.
கடன் வாங்கி
அது நாங்கள் அதெல்லாம் சொல்லவே இல்லை, நாங்கள் அப்படிலாம் சொல்லவே இல்லை.
நீங்க இதெல்லாம் சொன்னீங்களா போலீஸ் கிட்ட?
நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலை. நான் நான் ஸ்கூல்லே தான் அழுதுட்டு இருந்தேன், என் கணவர் கூட தான் அழுதுட்டு இருந்தேன்.
யாரு புகார் கொடுத்தாங்க, யார் கம்ப்ளைண்ட் கொடுத்து, யார் வந்து என் கணவர் கூட்டி போனா எங்களுக்கு தெரியாது. ஸ்கூல் மூலியம் கொடுத்தாங்க பிள்ளைங்க. ஸ்கூல்ல தான் வந்து கூட்டி போனாங்க. ஸ்கூல் இன்சார்ஜ் தான் கூட்டி போனாங்க. என் கணவர் சாவல மர்மம் இருக்கு. அந்த நாங்க போய் சிசிடிவி கேமரா கேட்டோம், என்ன கொடுக்க முடியாது, இங்க போய் ஸ்டேஷனுக்கு கேட்டுங்கன்னு சொல்றாங்க. அது என் கணவருக்கு ஒரு நீதி வேணும். என் பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துக்கு, என் பிள்ளைங்க படிப்புக்கு எதுனா எங்களுக்கு உதவி செய்யணும். எங்களுக்கு உதவி கூட வேண்டாம். அன்னைக்கு வந்து மறுநாள் வந்து நீட் எக்ஸாம் இருந்தது. அந்த பிள்ளைங்க எதிர்காலத்துக்காக தான் நாங்கள் எதுவுமே கேட்காத கொள்ளாத என் கணவர் வந்து பாடி அடக்கம் பண்ணாங்க. அவங்க ஸ்ட்ரெஸ் போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதையும் கேட்டாங்க, நீங்க எரிப்பீங்களா புதைப்பீங்களான்னு கேட்டாங்க. நாங்க புதைக்க தான் செய்வோம்னு சொன்னோம். நீங்க எரிச்சிடுங்கன்னு சொன்னாங்க. அங்கே இருக்கிறவங்க ஸ்கூல் ஸ்டாஃப் ஒருத்தவங்க சொன்னாங்க.
யார் பேர் சொல்லு.
பேர் வந்து கணேசன் சொன்னாரு. நீங்க எரிப்பீங்களா புதைப்பீங்கன்னு கேட்டாங்க. நாங்க புதைப்பு தான் செய்வோம், எரிக்க மாட்டோம்னு சொன்னோம் நாங்க.
ஸ்கூல்ல யார் உங்ககிட்ட வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் தர மாட்டேன்னு சொன்னாங்க?
மீனாட்சி சுந்தரம்
மீனாட்சி சுந்தரம். அவர் என்னவா இருக்காரு?
அவங்க வந்து கான்ட்ராக்ட் இருக்காரு அவங்க.
ஸ்கூல்ல கான்ட்ராக்ட்.
ஆமா,
ஸ்கூல்ல வேற யாருக்காவது உங்க ஹஸ்பண்டுக்கு யாருக்கா பிரச்சனை இருந்ததா?
பிள்ளைங்க வருவாங்க வெளியில இருந்து. பிள்ளைங்க பேட்டாட்லாம் வருவாங்க. நைட்டு வருவாங்க. நைட்டு டென் பத்து மணிக்கு பதினொரு மணிக்கெல்லாம் போவாங்க. அது கூட அந்த அந்த பிள்ளைங்களையும் யாரும் விசாரிக்கல. சிசிடிவி கேமரா விசாரிக்கல. மேலே வேலை உள்ளவே ஒருத்தவங்க கொடுத்துன்னு இருக்கிறாங்க, அவங்களும் விசாரிக்கல. பக்கத்துல கேட்டு பக்கத்துல இருக்கிறாங்க வாட்ச்மேன், அவங்களும் விசாரிக்கல. ஸ்கூல் பக்கத்துல ஆர்எஸ் எம்ஜி அங்கேயும் விசாரிக்கல. யாருமே விசாரிக்கல. வந்தாங்க, அவங்க இஷ்டத்துக்கு வந்தாங்க, எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. எது யாருமே விசாரிக்கல. கயிறு கிடைக்கல, எதுவுமே இருக்கு. ரத்தம் எதுக்கு சிந்திருக்குது அதுவும் பார்க்கல. காயப்படுங்க சார், சந்தேகமா இருக்கு சார், அதுவும் கேட்கல. அவங்கள எங்களை எதுவுமே பேச விடல. அவங்க இஷ்டத்துக்கு போனாங்க, அவங்க இஷ்டத்துக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. உடனே கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க எங்களை. நீங்க போயிட்டு வந்து வாங்க நாங்க பாக்குறோம். எஃப்ஐஆர் கப்பினத்து பார்த்தாக்கா அப்படி இருக்கு. இந்த ரத்த காயத்தோடு இருந்தார் எங்க ஹஸ்பண்ட். பாருங்க, இவ்வளவு ரத்தம் இருக்கு, அடிபட்டு இருக்கு, எவ்வளவு ரத்தம் சிந்திருக்கு. முட்டி போட்டு யாருன்னா இந்த மாதிரி பண்ணுவாங்களா? அந்த மாதிரி நோக்கமே என் கணவருக்கு கிடையாது. இந்த மாதிரி நோ ஏன் இங்க பாருங்க, அடிபட்டு இருக்கு பாருங்க, அடிபட்டு இருக்கு, எவ்வளவு ரத்தம் சிந்திருக்கு பாருங்க.
இங்க அடிபட்டு
சேரு போட்டு மூடி இருக்கிறாங்க.
இந்த காப்பி ஒன்றும் இல்லை.
சேர் போட்டு மூடி இந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்க. என் குழந்தைங்க நான் பதில் சொல்ல முடியும்? என் குழந்தை நைட் ஆனா ஏன் தெரிஞ்சு அழுகுன்னு அப்பா அப்பான்னு கேட்கிறோம். என் குழந்தை எழுந்து நைட்டெல்லாம் அழுது கிடக்குது. அம்மா டேடி
மரணத்துல சந்தேகம் இல்லைன்னு சொல்லி அதை ஒரே
தூக்கு போட்டா எப்படி சார் ரத்தம் வரும்? தூக்கு போட்டு ரத்தம் ரத்தம் வராது சார். தூக்கு போட்டு ரத்தம் கொட்டி இருக்காது சார். கீழே மேல கீழே ஃபுல்லா சிந்திருக்கு சார். அது மண்ணு போட்டு கூட மூடி இருக்கிறாங்க சார். ரொம்ப வேதனை இருக்கு சார்.
கமிஷனர் ஆபீஸ் வந்திருக்கீங்க, இங்க என்ன சொன்னாங்க? கம்ப்ளைண்ட் எடுத்துட்டாங்களா?
கம்ப்ளைண்ட் வந்து நான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரேன் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க சார். உடனே விசாரிப்பாங்க, உடனே விசாரிச்சு நான் சொல்றேன், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க சார். நான் என் கணவர் சாவல மறந்து இருக்கு சார். எதுவும் நடந்திருக்கு சார். அங்க நாங்க போய் கேட்டோம், சிசிடிவி கேம் ஃபுட்டேஜ் கேட்டா கொடுக்க மாட்டாங்க சார். அவங்க ஃபுட்டேஜ் ஸ்கூல்ல தான் சார் எனக்கு ஸ்கூல்ல வந்து ஃபுட்டேஜ் காமிக்கணும் எங்களுக்கு. அந்த சிசிடிவி கேமரா அன்னைக்கு நைட்டு என்ன நடந்தது, என் கணவர் எங்க இருந்தாரு, யார் யாரெல்லாம் வந்து போனாங்கன்னா அந்த ஃபுட்டேஜ் காமிக்கணும் சார். அந்த ஃபுட்டேஜ் காமிச்சாக்கா என் கணவரா பாத்துக்கினாரா இல்லை யாருன்னா வந்துருக்காங்கன்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு சார். அன்னைக்கு வந்து மறுநாள் ஞாயிற்றுக்கிழமைக்கு நீட் எக்ஸாம், அந்த பிள்ளைகளுக்காக தான் நாங்கள் பார்த்தோம். நம்மள போல அதுங்க ஒரு பிள்ளை பிள்ளைங்க வந்து டாக்டருக்கு படிச்சு நல்லா வ- வராங்க. அந்த பிள்ளைங்க எதிர்காலத்துல கெடுத்துடக்கூடாதுன்னு தான் சார் நாங்கள் அந்த ஒரு காரணத்துக்காக தான் எங்க ஹஸ்பண்ட் எடுத்துட்டு போனாங்க. அவங்க ஸ்கூலை நம்பி நாங்கள் எடுத்துட்டு போனோம். ஆனா எங்களுக்கு எந்த ஒரு உதாரணமும் எங்களுக்கு எந்த பதிலும் கொடுக்கல சார். அவங்க
இல்ல, உங்க கணவர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
எந்த பதிலும் கொடுக்காத. என் கணவர் சூசைட் பண்ணிருக்க மாட்டார் சார். என் கணவர் அப்படிப்பட்ட போய் இல்லை சார். என் கணவர் கோழை இல்லை சார். என் கணவர் வந்து தைரியமா இருப்பாரு சார். எல்லாத்தையுமே சாதிப்பார். என் பிள்ளைங்க படிக்கணும், என் பிள்ளைங்க இந்த ஸ்கூல்ல நல்லா படிக்கணும், நம்ம தான் படிக்கல, என் பிள்ளைங்க படிச்சு நல்ல பெரிய ஆளாகணும், நம்ம ஆசை அதுதான் சொல்லுவாங்க சார். என் கணவர் எவ்வளவு ஆசை ஆசையோடு என் பிள்ளைங்களை இருந்தாரு சார். அன்னைக்கு நைட்டு நான் தான் சார் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தேன். மறுநாள் காலைல போக சொல்லிதான் இப்படி படி இந்த மாதிரி லொக்கால
அன்னைக்கு நைட் உங்ககிட்ட நல்லா பேசினாங்க.
நல்லா பேசுனாங்க சார். என் கணவர் நல்லா பேசுனாங்க. என்னை பார்த்து சிரிச்சாங்க. நீ நடந்து போது நான் கொண்டு போய் விட்டு வரேன், என்னை கொண்டு போய் தண்ணி கண்ணோடு கொண்டு போய் விட்டு வந்தாங்க சார். நான் தான் சார் லஞ்சு கொண்டாந்து வீட்டுல அவங்க ஸ்கூல்ல கொடுத்துட்டு நான் தான் என்னை கொண்டு போய் வீட்டுல விட்டு வந்தாங்க சார் அவங்க. நாங்க நல்லா தான் சார்
உங்களுக்கு உங்களுக்கு யாராவது வழக்கறிஞர் இருக்காங்களா? அட்வொகேட் யாரும் இருக்காங்களா?
ஆ இருக்கிறோங்க சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
இந்த அம்மா வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து டிஏவி ஸ்கூல்ல வேலை பண்ணாரு. அஹ் திடீர்னு முதல் நாள் நைட்டு சாப்பாடு கொடுத்தாரு, மறுநாள் போய் பார்க்குறப்போ இறந்து கிடக்குறாரு அப்படின்றாங்க. நீங்களும் அவங்களுடைய வழக்கறிஞர், அஹ் இது என்ன சார் உண்மை நிலைமை?
இவங்க கடந்த பத்து வருஷமா டிஏவி பாய்ஸ் கோபாலபுரம் ஸ்கூல்ல அவர் வந்து வாட்ச்மேனாக ஒர்க் பண்றாங்க. அதே ஸ்கூல்லேயே அவங்களுக்கு வந்து இடம் கொடுத்துருக்காங்க. இந்த அம்மாவும் குழந்தை குட்டியோட அந்த வீட்டு அந்த ஸ்கூல்லேயே தான் தங்கியிருக்காங்க. அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ பாய்ஸ்க்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய டிஏவி கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு அவருக்கு வந்து ஒர்க் போட்டிருக்காங்க. இப்போ அவர் வந்து சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்டு மூணாம் தேதி அவங்க வழக்கம் போல் ஏழு மணிக்கு வேலைக்கு போகிறாங்க. அவர் அங்கே இருக்காரு. எப்பயுமே இந்த மாதிரி சாப்பாடு கொண்டு போய் ரோடு கிராஸ் பண்ணி கொடுத்துட்டு வருவாங்க அந்த ஸ்கூலுக்கு. அது போல இவங்க சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறாங்க. வாட்டர் can இல்லைன்னு சொல்றதுனால வாட்டர் கேனோட அவர் வண்டியில கொண்டு வந்து இந்த அம்மாவை திருப்பி இறக்கி விட்டு நீ ஏன் நடந்து போறேன்னு. இதெல்லாம் ஏன்னா தெளிவான மனநிலையில அவர் அது வரைக்கும் இருந்திருக்காரு. எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படி எதனா பிரச்சனை இருந்தா மனைவிக்கு தெரியாம இருந்திருக்காது. ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. காலையில ஆறு மணிக்கு எப்பயுமே டீக்கு ஃபோன் பண்ணுவாரு, டீ எடுத்துருவாமா அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஃபோன் வரல. குழந்தை வந்து அதே ஸ்கூல்ல ஆறாவது படிக்குது, அந்த டிஏவி ஸ்கூல்லயே. அவ சிலம்பம் கிளாஸுக்கு உள்ள போகுது. அப்பா அங்கே தானே இருப்பாருன்னு சொல்லிட்டு அந்த ரூம்ல கதவை திறந்து பார்த்தா முட்டி போட்டு கழுத்து உடஞ்ச நிலையில அப்படி தொங்குற மாதிரி அவர் தரையில ரத்தத்தோட இருக்காரு. பார்த்து அதிர்ச்சி அடைந்து இவங்க அங்கேயே விழுந்து அழுதுட்டு இருக்காங்க. ஸ்கூல் நிர்வாகம் எல்லாம் வராங்க, போலீஸ் அங்கே வந்துடுறாங்க. வந்துட்டு எல்லாருமே வந்து அடுத்த ப்ரொசீஜர்ஸ்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போறது அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுல வரைக்கும் எந்த டிஸ்பியூட் இல்லை. இவங்க என்ன கேக்குறாங்க, விழுந்து இறந்து அந்த மாதிரி இருக்க அந்த சூழ்நிலையில எப்படி இறந்தாரு, என்ன இந்த காயம் எப்படினால ஏற்பட்டது எப்படின்னு சொல்லி இவங்க அதை நோக்கத்துல அழுதுட்டு இருக்காங்க. அவங்க அதை பத்தி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா போலீஸ் வந்து ஒரு ஒன் செவன்டி ஃபோர் எஃப்ஐஆர் போடும்பொழுது ஒரு ம- மர்மமான முறையிலேயோ ஒரு ம- ஒரு ஒரு டெத் ஏற்பட்டிருக்கு. அந்த டெத் ஏற்பட்டிருக்கு, அதை விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு புகாரை வாங்கிட்டு யார் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் கொடுத்தா ஸ்கூல் தான் கூப்பிட்டுருக்காங்க. இவங்களுக்கு ஸ்டேஷன் என்னன்னு தெரியாது, ஃபோன் நம்பர் தெரியாது. பாடி பக்கத்துல கணவர் மேல விழுந்து அழுதுட்டு இருக்காங்க. போலீஸ் ஒரு half an hour one hour கழிச்சு வராங்க. கூப்பிட்டது யாருன்னு தெரியல. அவங்க ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அவங்க தான், அவங்க அவங்கள பத்தி எதுவுமே விசாரிக்கல. இவங்க வந்து காவல் நிலையத்தில் காலை ஏழு முப்பது மணிக்கு அலுவலில் இருக்கும் பொழுது அங்கு வந்து எழுதி கொடுத்தார்கள்னு ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்கே ஒரு பெரிய பொய்யை எஃப்ஐஆர்ல சொல்றாங்க. உள்ள கண்டென்ட்ல அதே மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லாம கடன் தொல்லையால் மன உளைச்சலில் என் கணவர் தனக்குத்தானே தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொண்டுள்ளார், அவர் இறப்பில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. எடுத்த உடனே அழுதுட்டு இருக்கவங்க இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து உடனே எஃப்ஐஆருக்கு அவங்க போட மாட்டாங்க. இதெல்லாம் என்னன்னா போய் பொறுமையா இது என்ன பண்றதுன்னா ஸ்கூல் நிர்வாகம் இது வேற எதனா பிரச்சனை ஆக போகுது, இது டெத்தோ இல்லை மர்டரோ இல்லை சூசைடோ என்னன்னு தெரியாது. ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி ஒய்ஃப் கிட்ட அவர் எஃப்ஐஆர் மாதிரி போட்டு அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கி க்ளோஸ் பண்ணிடலான்ற எண்ணத்துல இதை பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், அவங்க சொன்ன வார்த்தை இது கிடையாது. பிரேத பரிசோதனைக்கு அனுப்பணுமா, அதுக்கு உடனே கையெழுத்து போடுமான போது இவங்க கையெழுத்து போடுறாங்க. இதை வாங்கி படிக்கிற மனநிலையிலேயே இல்லை. இவங்க யாரும் அதை பத்தி விளக்கமாகவும் சொல்லலை. அவங்க ஏதோ கையெழுத்து போட்டாங்க. பின்னாடி ஊருக்கு கொண்டு போய் இந்த பாடியெல்லாம் அடக்கம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் வந்துட்டு அப்புறம் இந்த எஃப்ஐஆர் காப்பி மற்ற டீட்டெயிலை இவங்க நேற்றுக்கு வாங்கி பார்க்கும்போது தான் தெரியுது, இவங்க சொல்லாத வார்த்தை கடன் தொல்லையால் அவரு தானே தானே தூக்கு மாட்டி கொண்டாருன்னா இவங்களும் பார்க்கல, போலீஸும் பார்க்கல. இவங்க எப்படி ஸ்கூல் கொடுப்பாங்க அந்த வார்த்தையை? அவரே மாட்டிக்கொண்டார், எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, இவ்வளோ ரத்தம் இருக்கு இது இருக்குன்னு கதறின்னு போட்டோ எடுத்துட்டு சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு எடுத்த இந்த மாதிரி போட்டோ செல்லுல சுத்தி சுத்தி எடுத்து வச்சிருக்காங்க. எனக்கு சந்தேகமே இல்லைன்ற இந்த வார்த்தையை அந்த ஸ்பாட்லயே நடக்குதுன்னு சொன்னா இது எதுக்காக போடப்பட்ட எஃப்ஐஆர்? எதுக்காக மூடி மறைக்கப்பட்டதா, இல்ல இது என்னத்துக்கு நம்ம விசாரிக்கணும் அவசர அவசரமா க்ளோஸ் பண்றதுக்காக எடுக்கப்பட்டதா, இல்ல யாரை திருப்திப்படுத்தணும்னு சொல்லி தெரியல. எந்த காரணமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குழந்தைங்க ரெண்டு பச்சை குழந்தைங்கள வச்சுட்டு இருக்காங்க. மூணாவது ஒன்னாவது ஒன்றும் ஆறாவது ஒன்றும் படிக்குதுங்க. அது ரெண்டு குழந்தைங்க. இந்த குழந்தைங்களுக்கு ஒரு நியாயம் வேணும், அவங்க அப்பா இறப்புக்கு ஒரு காரணம் வேணும், நீதி வேணும். அவ்வளவுதான் அந்த அம்மாவுடைய கோரிக்கை. நாங்க யாரையோ பழி வாங்குறதுக்கோ இது என்ன பண்றதுக்கோலாம் அவங்க அவங்கள முயற்சி பண்ணல, அவங்களுக்காக நாங்க யாருமே இது பண்ணல. இந்த எஃப்ஐஆர்ல இருக்கக்கூடிய சட்டத்தின் படி நீங்க போட்டிருந்து என் கணவர் இறந்து விட்டார், தூக்கு மாட்டிக்கொண்டு இறந்து விட்டார், இந்த மாதிரி இறந்து கிடக்கின்றார், அவருடைய விசாரித்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு நீங்க எஃப்ஐஆர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க விசாரணை ஸ்டேட்மெண்ட் போஸ்ட்மார்ட்டம் மற்ற எல்லாம் வந்துட்ட பிறகு நீங்க ஸ்டேட்மெண்ட்ல நீங்க கடன் பிரச்சனைமா இல்ல வேற நோயுமான்னு அப்படி நீங்க வேற எதனா காரணம் வேற எதுல சொன்னால் பரவாயில்ல, அதான் ஜென்ரல் நடக்கக்கூடியது. எஃப்ஐஆர்லேயே இவங்க வேக போயிட்டு நீங்க எதுவும் விசாரிக்க வேணாம், அவரே வந்தா தூக்கு மாட்டி கொண்டாரு அப்படின்னு சொல்லி இவங்க எழுதியிருக்கிறது வந்து முற்றிலும் இது வந்து இதுலயே ஒரு பெரிய சந்தேகத்தை இதுதான் ஏற்படுது. இந்த எஃப்ஐஆர்ல இருந்து இங்க ஸ்டார்டே ஆச்சு இது ஆகுது. இன்னும் அந்த ரத்த கரைக்கான பதில் இன்னும் வரல. சுத்தி அதை சுத்தி இருக்க அந்த போட்டோஸ்ல காமிச்சிருப்பாங்க, காலை சுத்தி இருக்கும் நல்ல கட்டை வரல இருந்து கால் வரைக்கும் நல்லா ரத்தம் இருக்குது. அதெல்லாம் போட்டோஸோட எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க ஸ்பாட்ல போலீஸ் நிக்கிறதோட. First information report not given by her, அவ்வளோதான். இவங்க கொடுக்கல, கொடுத்தது வந்து ஸ்கூல் நிர்வாகமோ இல்லை அங்கே இருக்கவங்க அவங்கள பற்றிலாம் எதுவும் இல்லை. ஏழு முப்பதுக்கு தான் இவங்க பாடியை போய் பார்த்து அழுகுறாங்க. ஏழு முப்பதுக்கு இவங்க காவல் நிலையத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கிறதுல கொடுத்ததா ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்கே வந்து எஸ்ஐ சைன் பண்ணியிருக்காரு. இது எதுக்காகன்றதை தான் நீங்கள் விசாரிச்சு பண்ணணும்னு சொல்லி ஐயாவை பார்த்து இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவர் உடனே அது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் மற்ற டீட்டெயில்ஸ் நான் பார்த்துட்டு விசாரிச்சு கூப்பிட்றோமான்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணுறோம்.
இறந்து போன உடல் ஏதாச்சும் காயங்கள் ஏதாச்சும் இருக்கா?
காயங்கள் அவங்க சொல்றது வந்து அந்த போட்டோஸ் படி சொல்லுவாங்க அவங்க.
ரத்த காயம் இருக்கு, ரத்த காயம் இருக்கு.
இது தலையில்
இங்க
அந்த சைடு அந்த சைடு அந்த சைடு லெஃப்ட் சைடு.
நீ சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க, காட்டுங்க காட்டுங்க, அப்படியே சொல்லுங்க.
இதோ பாருங்க, இதோ பாருங்க, காயம் இருக்கு பாருங்க.
காயங்கள் படி கேளுங்க, அது சொல்லுவாங்க அவங்க.
இந்த புருவத்துல காயம் இருக்கு. இங்க வந்து அப்படி பிச்சுட்டு இருந்தது. நாங்க சொல்றோம் இங்கெல்லாம் பிச்சுட்டு இருந்தது, இங்க காயம் இருக்கு, கால்ல ரத்தம் கொட்டிட்டு இருந்தது. சூசைட் பண்ணா ஏன்னா ரத்தம் கொட்டுமா? ரத்தம் கொட்டிட்டு இருந்தது. அந்த நிலைமையோட நாங்க கதறி கதறி அழுதுட்டு இருக்கிறோம். எங்க மேல இல்லத்தெல்லாம் சொல்லிக்கிறோம். என் கணவருக்கு நீதி வேணும், என் பிள்ளைங்களுக்கு நீதி வேணும். என் பிள்ளைங்க காத்துட்டு நைட்டான இருந்து அப்பா அப்பான்னு கேக்குறாங்க.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்றாங்க?
இன்னும் வரலங்க, வரல.
இன்னும் வரல சார்.
எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடி இவங்க இந்த மாதிரி எஃப்ஐஆர்லாம் போட்டு க்ளோஸ் பண்றது தான் வந்து இப்போ வந்து இந்த ரீசனை கடன் தொல்லையால் அவர் மனம் வந்து தனக்குத்தானே தூக்குமாட்டி தற்கொலை செய்து கொண்டுள்ளார்னு இவங்க சொல்லாத விஷயத்தை எப்படி எஃப்ஐஆர்ல அன்னைக்கு காலையிலேயே நீங்க சொல்றீங்க?
ஃபுட்டேஜ் கேட்டாலும் ஃபுட்டேஜ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க
என்னத்துக்காக அவசரம் இந்த அவசரம் நாங்க கேட்குறோம். இது என்ன அப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்ணி முடிச்சு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி எஃப்ஐஆர் போட்டேன், எஃப்ஐஆர் போட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவீங்களா இல்லை எல்லாத்தையும் பேசி முடிச்சு இதாம்மா காரணம்னு சொல்லி எஃப்ஐஆர்ல எழுதுறது பேர் இன்வெஸ்டிகேஷனா? ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் இன்ஃபர்மேஷன் இது கிடையாது, இவங்க கிடையாது இன்ஃபர்மேஷன், வேற ஒருத்தர். இவங்க கிட்ட போய் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் வாங்கி உங்களுக்கு சாதகமா என்ன பண்ணணுமோ அதை பண்ணி வச்சுக்கிறது என்ன அவசியம் இருக்கு? ரிப்போர்ட் வரட்டும், என்கொயரி பண்ணுங்க, அதுக்கப்புறமா நீங்க கொடுங்க ரிசல்ட் நாங்க வாங்கிக்கிறோம். அதுக்கிடையில எந்த சந்தேகமும் இல்லைன்னு இவங்க ஏன் சொன்னாங்க? இங்க சந்தேகம்னு அங்கேயே புலம்புறாங்க. இன்னைக்கு அஞ்சு நாள் ஆகியும் கமிஷனர் காலில் வந்து விழுறாங்க இந்த போட்டோ வச்சுக்கிட்டு. அந்த இடத்துல உங்களுக்கு சந்தேகம் இல்லைன்னு உடனே சொல்லியிருப்பாங்களா?
சார், இதுல டிஏவி நிறுவனம் யாரா சம்மந்தப்பட்டிருக்கீங்க?
டிஏவி நிறுவனம் வந்து இதுல நேரடியாக அதை வந்து பெருசால சம்மந்தப்படுத்த முடியாது. மற்றபடி அவங்களுக்கு ஒரு ஸ்கூல் பேர் கெட்டக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு இது இருக்கும், அது இயற்கை தான். ஆனா யாரையும் பழி வாங்குற நோக்கம் இங்க கிடையவே கிடையாது சார். போலீஸையோ ஸ்கூலையோ இல்லை, இறந்தவர் உண்மையா இப்படிதான் இறந்தாரு, இதனால தான் இறந்தாருன்னு போலீஸா இந்த அவசரம் காட்டுறாங்க. இதை ஒரு விசாரிச்சு அவங்களுக்கு நல்ல தீர்ப்பு சொன்னா போதும். வேற யாரையும் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. யாரையும் பழி வாங்குறதுக்கோ இவங்க பண்ணாங்க அவங்க பண்ணாங்களே, சிசிடிவி அந்த பொண்ணை கூப்பிட்டு போய் கேட்கறாங்க அவங்க ஃபேமிலியில ஓப்பனா காமிச்சிருக்கலாம், இப்படிதாம்மா இருக்கு இப்படிதான் போயிருக்காருன்னு. அதுலயே நம்ம பாதி விஷயத்தை தெரிஞ்சிருக்கலாம்.
மனோஜ்
அதை ஏன் மறைக்கணும்? அதுவும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன்னா அவங்க நீங்க வந்து இங்க பேசாதீங்க போகாதீங்கன்னு. மொத்தத்துல அவங்க அந்த ஸ்கூலுக்காகவே பத்து வருஷம் உழைக்கிறவங்க, அந்த உள்ளே இருக்கிறவங்க, அந்த ஸ்கூலை நம்பி இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும், அவ்வளவுதான் சார். எங்களுக்கு வேற ஒண்ணும் இல்லை.
பத்து வருஷத்துல அவருக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கா?
பள்ளி நிர்வாகத்துல அங்க இருக்க ஸ்கூல்
ஆ.
வரக்கூடிய.
ஸ்டூடெண்ட்.
நிறைய கஷ்டம் இருக்கு ஸ்கூல்ல, ரொம்ப இதுவா இருக்கு, கஷ்டமா இருக்கு,
ஓகே.
ரொம்ப இருக்கு, ரொம்ப வேலை கஷ்டமா இருக்கு அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிடையாது, நம்ம உஷாரா இருக்கணும், பிள்ளைங்க படிக்கிற வரையும் நம்ம உஷாரா இருக்கணும். ரொம்ப கஷ்டமா வேலை நிறைய ஜாஸ்தியா கொடுக்குறாங்க. வாட்ச்மேன்னா வாட்ச்மேன் வேலையை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. டேங்கு கழுவ சொல்றாங்க, பெருக்க சொல்றாங்க, கிரவுண்டு பெருக்க சொல்றாங்க, எல்லாமே செய்ய சொல்றாங்க. மரத்து மேல ஏறி மரம் கிளையெல்லாம் உடைக்க சொல்றாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க சார். மரத்து மேல ஏறி எல்லாமே வாட்ச்மேன் வேலை மட்டும் செய்ய மாட்டாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க அவங்க. கிரவுண்டு பெருக்குவாங்க, கிளீன் பண்ணுவாங்க, தொட்டி டேங்கு கிளீன் பண்ணுவாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க சார். எல்லா வேலையும் செய்ய சொல்லுவாங்க. வாட்ச்மேன் வாட்ச்மேன் வேலை மட்டும் தான் செய்ய சொல்லுவாங்க. இப்போ வந்து எல்லா வேலையும் செய்ய சொல்றாங்க. எனக்கு ஒரு தீர்ப்பு வாங்கி கொடுங்க சார். என் பிள்ளை என் கணவர் சாவுக்கு நீதி கிடைக்கும்.